ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, விலை கம்மின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க பொட்டிக்கு யாருமே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. அதனால அஞ்சாயிரம் இருந்தா வா, இல்லைன்னா வராதேன்றாங்க.
ஹோல்சேல் மட்டும் தான் சேல் பண்ணுவோம், ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஓகே. ரீட்டெயில்ன்ற போது அது எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ இப்போ எப்படி போய் வாங்க முடியும் அப்படின்றது அந்த.
கரெக்ட். ஒரு ஒரு ரீட்டைல் ஷாப்ல ஐயாயிரம் ரூபாங்கிறது வந்து ஜாஸ்தி. ஹோல்சேலாக இருந்தால் ஒரு பத்து saree எடுக்கிறோம், அது வாங்கினா ஐயாயிரம் ரூபாய் ஒரு அமௌண்ட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லலாம்.
அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினாதான் உள்ளே வரலான்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், பாவம் அந்த சிஸ்டர் ஆசையை கெடுக்க வேண்டாம். நான் வேணால் ஒரு நேரம் போய் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி பார்க்குறேன். If her goods is nice, so I will give a good review about her shop and she will get more customers.
ம் அதனால உங்களுக்கு என்ன லாபம்?
எனக்கு லாபம், she is getting some business. நம்ம ஒரு ஊக்குவிப்போமே.
ஆக்சுவலி நான் சினிமாவில் மாதம் பத்தாயிரம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம். எனக்கு வந்து ஸ்ட்ரீட்டில் இருக்க டாக் எல்லாருக்குமே மூணு வேளையில அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது சாப்பாடு போடணுன்ற ஒரு ஆசை சார். அந்த பத்தாயிரம் பத்தலை சரி, ஏதாவது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட நல்ல பேச்சு திறமை இருக்குது, இன்ஸ்டா நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல என்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்க. இந்த மக்களுக்கும் நான் ஏதாவது ஒன்று பண்ணணும், அதன் மூலிமா நானும் ஃபேமஸ் ஆகணும், அதில் வர சின்ன ப்ராஃபிட் வச்சு டாகுக்கும் ஏதாவது ஒன்று பண்ணணும். ஸோ இதை ஒரு பார்ட் டைமாக பண்ணுறதுனால நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்டாவில் ஓப்பனிங் வீடியோஸ் போடுவேன் சார்.